ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மெரிட் மெஷினில் எப்படி வந்து நூல் வந்து கோர்க்கணுன்றது நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மெரிட் மெஷினு. இதில் வந்து நான் வந்து இந்த மெரிட் மெஷினில் டாப்பில் பார்த்தீங்கன்னா நூல் போடுறது இருக்கும், நூல் கண்டு மாட்டுறது இருக்கும். இதில் வந்து நூலை போட்டுட்டு இந்த நூல் வருது பார்த்திங்களா, இங்கேருந்து இந்த நூல் அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே 3 ஹோல்ஸ் இருக்கும், 1 2 3, 3 ஹோல்ஸ் இருக்கா. இந்த மூணாவது லாஸ்ட் ஹோல்ஸில் விட்டுட்டு இந்த இருக்குல்ல அந்த நூலை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இந்த ஒயிட் கலரும் பிளாக் கலரும் இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, ஒரு லேயர். அந்த லேயருக்கு நடுவில் அப்படியே விட்டு அப்படியே கீழ் பக்கமாக அப்படியே எடுத்துகிட்டு வந்து சைடில் ஒரு இந்த சில்வர் கலரில் அந்த ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு உள்ளோடி இப்படி போட்டு இந்த கம்பிக்கு இப்படி கீழ் பக்கமாக இப்படி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்து இந்த மாதிரி செட் ஆயிரும். நீங்கள் இது வரைக்கும் சுற்றி இப்படி இந்த ஒயிட் கலர் இந்த கம்பிக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து இப்படி இந்த பக்கம் விட்டாலே போதும், அது வந்து செட் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த நூலை அப்படியே இந்த மேலே இந்த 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 மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, மேலே ஒரு கம்பி ரவுண்ட் ஷேப்பில் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், ஹோல் இருக்குது பாருங்கள். இந்த ஹோல்குள்ளே விட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து பின்னாடி வந்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு கம்பி இருக்கும், இந்த கம்பிக்குள்ளே விடணும். இது எப்படி விடணும்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த இருக்குது இல்லைங்களா, இந்த நூலை வந்து இந்த இதுக்குள்ளோடி அப்படி விட்டு நீங்கள் வந்து கீழே எடுக்கணும். கீழே எடுத்திங்கன்னா இந்த சைடில் ஒரு இந்த இது இருக்கும், இந்த பக்கம் ஒரு கம்பி இருக்கும், இந்த கம்பிக்கு பின் பக்கமாக விட்டு அப்படியே கீழே இந்த ஊசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஊசியோட ஹோல்குள்ளே அப்படியே விட்டு இந்த இதுதான் ஃபூட்டர், இந்த ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஃபூட்டர். இந்த ஃபூட்டருக்கு சென்டர் பக்கமாக எடுத்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது கீழே அப்படியே எடுத்து விட்டுற வேண்டியது அந்த பக்கம். அவ்வளோதாங்க. இதுதாங்க கரெக்டாக ஒரு மெரிட் மிஷினுக்கு நூல் கோர்க்கிறதுனா அது இந்த மாதிரி கோர்த்தாதான் வந்து கரெக்டாக உங்களுக்கு thaiyal வரும். இல்லைன்னா அதே மாதிரி இந்த நூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நூல் வந்து நம்ம இங்கே மாட்டும் போது இங்கே இந்த மாதிரி நூல் வந்து இந்த மாதிரிலாம் கிடக்கக்கூடாது, லூஸாக இருக்கக்கூடாது, நல்லா டைட்டாக இருக்கணும். இங்கே இந்த மாதிரி லூஸாக இருந்தாலும் நம்மளோட thaiyal வந்து லூப் அடிச்சிட்டு வரும். ஓகேங்களா, thaiyal வந்து நல்லா கரெக்டாக விழாது. இதுவும் ஒரு டிப்ஸ் தான். இதெல்லாம் வந்து நம்ம பிகினர்ஸ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த இடத்துல நூல் வந்து லூஸாக இருக்கக்கூடாது, நல்லா இதுவாக இருக்கணும். அதே மாதிரி இந்த நூல் வந்து கரெக்டாக இந்த ப்ராப்பராக போட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து stitches வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு செட் ஆகும். இல்லைன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். இந்த நூல் மெயினாக பிகினர்ஸ் வந்து ஒரு மிஷின் வாங்கினாலும் சரி, இந்த நூல் செட் பண்ணுறது, இந்த ஊசியில் ஒரு கோடு இருக்கும் பார்த்தீங்களா, அது எந்த பக்கம் லெஃப்ட் சைடு வர்றது, இந்த இந்த இதெல்லாம் வந்து சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணுனா மட்டும்தான் நம்மளோட stitches பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வரும். இல்லைன்னா வந்து நம்மளுக்கு நிறைய குட்டி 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 மிஸ்டேக்ஸ் வந்து நம்மளோட ஸ்டிச்சஸில் வரும். அதனால் இதெல்லாம் வந்து நான் ஒரு ஒரு டிப்ஸாக ஒரு ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் வந்து எல்லா வீடியோஸையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நிறைய டிப்ஸஸ் வந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். Bye viewers.